இப்போ நான் இங்க வந்து புறம்போக்கு நிலத்துல யாராவது ஒரு குடி குறிப்பிட்டு இருக்கிறாங்க, முப்பது ஆண்டுகளா இருபது ஆண்டுகளா இருக்கிறாங்க அப்படின்னா அது ஆட்சேபனையற்ற புறம்போக்காக வகைப்படுத்தப்பட்டிருந்தார். அதாவது நீர்நிலை, பாதை, சுடுகாடு, காடு, மேய்ச்சல் புறம்போக்கு போல நிலங்களை தவிர்த்து பொதுவான புறம்போக்கு நிலங்களாக அது இருந்தால் அவர்களுக்கு வரன்முறைப்படுத்தி கொடுப்பதற்கு, பட்டா கொடுப்பதற்கு, ஒப்படை பட்டா கேட்பதற்கு அரசாணை இருபத்தி ஒன்று ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்ல வழி இருக்குது. ஆனா இவங்க மனு கொடுத்து கேட்டாதான் அவங்க செய்வாங்க. அரசு வந்து மனுவின் அடிப்படையில இயங்குகிறது. அப்போ இவங்க ஒரு குடியிருப்பு சங்கம் போட்டு அதன் அடிப்படையில நீங்க பஞ்சாயத்துல தீர்மானம் போட்டால் அவர்களுக்கு பட்டா கிடைக்கும். அது ஆட்சேபனை அற்றதாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு, அதாவது ஆட்சேபனை உள்ளதாக இருந்தால் எதுவும் செய்ய முடியாது. ஆட்சேபனை இல்லாத நிலமாக கண்டறிந்தீர்கள் என்றால் அது அவங்க தான் அவங்க குடியிருக்கிற பகுதியை என்ன புறம்போக்கு அப்படின்னு தேடி அவங்க எடுத்து அவங்க செஞ்சுக்கலாம் அப்படின்றது தான். அடுத்து நிறைய பணம் இருக்குது, அதனால வந்து இலவச பட்டா சில நேரத்தில் கிடைக்காது. அந்த அப்போ பணம் கட்டி கூட நான் பட்டா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கும் வழிவகைகள் இருக்குது. அதே போல இங்க இருக்கிற நத்தம் நிலங்கள்ல நிறைய நத்தம் பட்டாக்கள் புறம்போக்கா வகைப்படுத்தப்பட்டிருக்கு இந்த கிராம கணக்குகள்ல. அவங்கெல்லாம் கூட நீங்க கேம்ப் நடத்தி, ஆனா வீடு கட்டி இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் முகாம் நடத்தி ஒப்படை பட்டா வாங்கி கொடுப்பதற்கு அந்த பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த பயனாளிகளுக்கு மனு நான் தயார் பண்ணி கொடுத்தா நீங்க அதை மாவட்ட ஆட்சியர்கிட்ட நீங்க உங்களோட லெட்டர் பேட்ல ஃபார்வர்ட் செய்தால் அவங்களுக்கு நத்தத்துல புறம்போக்கா இருந்தா அவங்களுக்கு பட்டா கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த மனு வேகமாக ஃபைல் மூவிங் ரொம்ப லேட் ஆகும் கலெக்டர் ஆஃபீஸ்ல. அது உங்க இதுல போச்சுன்னா அந்த ஃபைல் மூவிங் கொஞ்சம் எளிமையா நடக்குமா. அதுதான் வந்து இவங்களுக்கு நான் எங்க தரப்புல இருந்து அவங்களுக்கு ஆவணம் சேர்த்து நம்ம பண்றது. நீங்க பண்ணீங்கன்னா ஃபைல் மூவிங் அவங்களுக்கு அவங்க தான் ஆனால் அலைய சொல்லணும், போய் நீ பாருங்கன்னு சொல்லணும். இந்த ஃபைல் மூவிங்கு பார்வையில நகராட்சி தலைவர் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு, இது இதுக்கு சட்டப்படி வாய்ப்பு இருக்கு, நீங்க இந்த பரிந்துரைக்கிறேன்னு சொன்னா இவங்க ஃபைல் வந்து வேகமாக அது நகரும் அப்படின்றத வச்சுக்கிறேன். மற்றபடி வந்து மரியாதை, அதாவது தலைவர் வந்தாதான் அது ஒரு ஒரு முகாமுக்கு ஒரு மரியாதை. இந்த மரியாதை ஏற்படுத்தி நன்றி.